ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன். A to Z market சேனல்லேருந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் பார்க்க வந்திருக்கோங்க. இந்த அப்பார்ட்மெண்ட் எங்கே இருக்குது எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இந்த ஏரியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னா அனகாபுத்தூரில் இருக்குங்க. இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு two bedroom apart individual house அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி ஃபைவ் லேக்ஸ் நைன்ட்டி லேக்ஸ்ன்னு போயிடுச்சுங்க. அதனால் ரொம்ப காஸ்ட்லியான ஏரியா இது. அதனால இங்கே வந்து உங்களுக்கு வந்து மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த அப்பார்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு nine fifty six square feet apartment வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு fifty two point five eight lakhs வருங்க. Five thousand five hundred per square feet. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தாங்க. இது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ரோடு நேராக போய் லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து மெயின் ரோடு போயிடலாங்க. மெயின் ரோடில் பஸ் ஸ்டாப்பு உங்களுக்கு எல்லாம் நியர்பை. பக்கத்தில் ஸ்கூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா சங்கர வித்யாலயா ஸ்கூல் இருக்குது, பீசான் ஸ்கூல் இருக்குது. பஸ் ஸ்டாப்னா அனகாபுத்தூர் பஸ் ஸ்டாப் இருக்குது, ஹெச்டிஎஃப்சி பேங்க் பஸ் ஸ்டாப் இருக்குங்க. பம்மலுக்கும் போகலாங்க. நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு ஒரு மெயின் கேட்டு தான் பண்ணியிருக்காங்க எம்எஸ்ல. ஸோ நல்ல எலிவேஷன் நல்லா ஒரு சூப்பராகவே இருக்குங்க. நல்லா ஒரு பக்காவான எலிவேஷன் தான். எல்லாமே வந்து பிராண்டடாக வந்து உங்களுக்கு வந்து ரெட் பிரிக்கில் தான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குங்க. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு யூனிட்டுங்க. லிஃப்ட் ஃபெசிலிட்டியோட பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு அப்பார்ட்மெண்ட்டு தான் நம்ம வந்து பார்க்க வரோம். இதில் வந்து ஒரு ஃப்ளோரில் ரெண்டு அப்பார்ட்மெண்ட் தாங்க இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து நல்ல ஸ்பேஷியஸான அப்பார்ட்மெண்ட்டு தான் நீங்கள் பார்க்குறது. பாருங்கள், எவ்வளோ பெரிய கார் பார்க்கிங், எவ்வளோ வந்து ஒரு ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது கார் பார்க்கிங்கு. இப்போ கார் பார்க்கிங்கே உங்களுக்கு செட் பேக்கும் உங்களுக்கு விட்டு பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக வந்து செட் பேக் இருக்குது. இந்த சைடில் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து செட் பேக் விட்டுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிஃப்ட் ரூம் வந்துருங்க. ஸோ செட் பேக்கும் நல்லா சூப்பராகவே இருக்குது. கார் பார்க்கிங்கும் உங்களுக்கு வந்து காரு எக்ஸ்ட்ரா வந்து பைக்லாம் விடுறதுக்கும் உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் இருக்குங்க. இது வந்து ஸ்டெப்ஸ் வந்து மேலே போகிறதுக்கு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வுட் ஃபினிஷில் டைல்ஸ் போட்டு எஸ்எஸ்ல ரயில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு வெளிச்சம் காத்தோட்டமாக இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட் தான். இங்கே பாருங்கள், வெளிச்சத்துக்காக ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நார்த்து சவுத்து இந்த மாதிரி டைரக்ஷனில் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்த் ஃபேஸிங் அப்பார்ட்மெண்ட்டு இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சவுத் ஃபேஸிங் அப்பார்ட்மெண்ட்டுங்க. இது ரோட் சைட் பால்கனி இருக்கிற அப்பார்ட்மெண்ட் தான். இங்கே ஒரு அழகான ஒரு த்ரீ டி டைல் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த லெவலில் வந்து நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கலர்லாம் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு ஃபிட்டிங்ஸ் எதனா எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் உங்களுக்கு வந்து ப்ரொவிஷன் பண்ணி தருவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹால் தாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலு. இது வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு இங்கே உங்களுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே இங்கே வந்து அப்பார்ட்மெண்ட் போடுறேங்க. ஏன்னா இது ரெடி டு ஆக்குபை வந்தால் சீக்கிரம் வந்து ஃபினிஷ் ஆகிடும். ஸோ இது ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்ட் வேலை முடிஞ்சிச்சுங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க வெளிச்சத்துக்காக. ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினாறுன்ற சைஸில் ஹாலோட சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நல்லா ஒரு டிபி பாக்ஸ் உங்களுக்கு இங்கே வந்து ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட்லாம் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு டிசைனாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லாவே இருக்குது. இது வந்து ஒரு பெட்ரூமோட ஃபஸ்ட் பெட்ரூம் தாங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் பார்க்குறோம். நல்ல வெளிச்சத்துக்கு ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எந்த பில்டரும் கொடுக்க மாட்டாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெளிச்சம் நல்லா ஒரு வரா மாதிரி உங்களுக்கு வந்து ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு பதினாலுன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாகவே இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு டாய்லெட்டு. இந்த டாய்லெட்டோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில், கீழே டார்க் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து ரஃப் டைல்ஸ் ஒட்டி உங்களுக்கு வந்து ஃப்ளோரிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பால்கனி. பால்கனிக்கு இங்கே ஒரு டோர் கொடுத்துருக்காங்க, டோர் ப்ரொவிஷனும். இதுவும் நல்லா ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் நல்லாவே இருக்குது. இது பால்கனிங்க. பால்கனியோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை நாலு அடிக்கு ஒரு எட்டு அடி பால்கனிங்க. மேலே ஒரு லைட் செட்டப் இருக்குது. இது பால்கனி வியூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. சுற்றி நல்லா ஃபுல்லாகவே வீடுங்க இருக்க பகுதியில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஸோ இந்த இந்த வீட்டோட இந்த அப்பார்ட்மெண்ட்டோட ஒரு பெட்ரூம் பார்த்துட்டோம். வாங்க இன்னொரு பெட்ரூமும் போய் பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாஷ் பேஷன் வச்சு கொடுத்துருவாங்க. இந்த இடத்துல வாஷ் பேஷன் வச்சு கொடுத்து சூப்பராகவே பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டு. அந்த காமன் டாய்லெட்டோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் நல்லாவே இருக்குது. உள்ளே வந்தோடனே உங்களுக்கு வந்து ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்தியன் கிளாஸெட் வச்சு கொடுத்துருக்காங்க. அதுவுமே ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாகவே இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சனு. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா இது சவுத்துன்றதுனால அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனு கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிங்க் எஸ்எஸ்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் வந்து ஒரு நார்மல் டேப்புக்கும் ஒன்று ஆர்ஓக்கும் கொடுத்துருக்காங்க. நல்ல வெளிச்சத்துக்கு ஒரு நல்ல பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது ஷெல்ஃபு, லாஃப்ட்டு அந்த ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அதுவுமே நல்லா இருக்குது. இப்போ கிச்சனும் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு ஒம்போதுன்ற சைஸில் கிச்சன் இருக்குங்க. இது வந்து கிச்சன்லேருந்து சர்வீஸ் ஏரியாவுக்கு போகிற ஒரு டோரு. அந்த டோரும் நல்லா எலிகன் ஸ்டைலில் நல்லாவே இருக்குது. இங்கே ஒரு சர்வீஸ் ஏரியாவில் ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லாயிருக்கு. இங்கே ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இங்கே மேலே ஒரு லைட்டு செட்டப்பும் வந்துடுங்க. இப்போ வியூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஸோ நம்ம கிச்சன் பார்த்துட்டோம். இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்ல எலிகன் ஸ்டைலில் இருக்குங்க. இந்த லைட் வந்து கொஞ்சம் போடாமல் இருக்குது. போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு பளிச்சுன்னு இருக்கும். இது வந்து ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமும் நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. இந்த பெட்ரூம்லேயே நல்ல வெளிச்சத்துக்கு ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பதிமூணுன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த ஏரியாவில் ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியில் ஒரு பக்காவான அப்பார்ட்மெண்ட் தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் மனசுக்கு பிடிச்ச